எல்லாருக்கும் வணக்கம். நாங்கள் இன்னைக்கு திருவருட்பயனில் 86வது குறள் பார்க்க போகிறோம். குறள் என்னண்டா, ஆராதி ஆதாரம் அந்தோ அது மீண்டு பாராது மேலோதும் பற்று. இதுதான் குறள். இது இந்த சொற்பொருள் விளக்கத்தை நான் கடைசியில சொல்றேன். இப்ப விளக்கம் என்னன்னு பார்ப்போம். உலகப் பற்றை விட விரும்பாதவர் முதலில் சமய தீட்கை பெற்று திருவைந்தெழுத்தை நகாரம் முதலாக கொண்டு உச்சரித்தற்கு உரியவர். அப்ப என்ன சொல்லினோம்டா, உலகப்பற்ற விட விரும்பாதவர்கள் வந்து உலகத்தோட பற்றா இருப்பமே, வீட்டு பற்று உலகப்பற்று அதுகளை அவர்கள் முதல்ல என்ன செய்யணுமெண்டா, சமய தீட்சை, தீட்சை என்று சொல்லினோம், தீட்சை பெற்று திருவைந்தெழுத்தை நகாரம் முதலாக கொண்டு உச்சரித்தற்கு உரியவர். அப்ப நாங்க பார்த்த நாங்கள் திருவைந்தெழுத்துல 5 வகை இருக்குது. அப்ப முதலாவது சமய தீட்சை பெற்று நமசிவாய, அதுக்குத்தான் நகார முதல், முதல் எழுத்து தானே வருகுது. அப்ப நகார முதலாண்ட தூல பஞ்சாட்சரத்தை ஓத வேணும் அவர்கள். சமய தீட்சை பெற்று நமசிவாய என்ற திருவைந்தெழுத்தை ஓத வேணும். யாரு? உலகப்பற்றை விட விரும்பாதவர்கள். அதைத்தான் முதல்ல செய்ய வேணும். அங்கனம் ஓதி வர வர உலகப்பற்றும் ஓரளவு நீங்கி வரும். இப்படி நீங்க உச்சரிச்சு ஓதிக்கொண்டு நாங்க நமசிவாய நமசிவாய என்று சொல்லி வரைக்க, அந்த இப்படி சொல்லி சொல்லி வர உலகப்பற்றும் ஓரளவு நீங்கி வரும். உலகப்பற்றும் கொஞ்சம் கொஞ்சமாக குறைந்து வரும். அந்நிலையில் அவர் விசேட தீட்சை பெற்று திருவைந்தெழுத்தை சிகாரம் முதலாக கொண்டு உச்சரித்தற்கு உரிய. அப்ப இப்படி வந்து கொண்டிருக்கேக்குள்ள இந்த நிலையில நமசிவாயத்தை உச்சரிச்சு கொண்டு வரைக்க உலகப்பற்றும் அங்க குறைஞ்சு வரும். அந்த நிலையில விசேட தீட்சையை பெற்று திருவைந்தெழுத்தை சிகாரம் முதலாக கொண்டு உச்சரித்தற்கு உரிய. சிகாரம் என்றா சிவாய நம, சீனாண்ட எழுத்து தானே முதல் வர. அப்ப சூட்சும பஞ்சாட்சரத்தை உச்சரிக்க வேண்டும். நம சிவாய உச்சரித்த பிறகு விசேட தீட்சை பெற்று இந்த சிவாய நமவை உச்சரிக்க வேண்டும். சிகாரம் முதலாகிய திருவைந்தெழுத்து பற்றினை விட விரும்புவோர் ஓதுதற்கு உரியது. அப்ப சிகாரம் என்றது சிவாய நம என்ற தூல பஞ்சாட்சரத்தை ஓதிக்க பற்றினை விட விரும்புவோர் ஓதுதற்கு உரிய, பற்ற விட விரும்புகிறவர்கள் ஓதுதற்கு உரியது இந்த சிவாய நம. இத்தகைய விசேட தீட்கை பெற்றும் சிகாரம் முதலாக ஓதும் முறைமையை நோக்காமல் நிஷ்காமியமாக வழிபாட்டினை செய்யாமல் உலகப் பயனில் பற்றி நீங்காமல் நிற்கும் மாணவரை நோக்கியே இச்செய்யுளை கூறுகின்றார் ஆசிரியர். அப்ப இந்த செய்யுள் யாருக்காக சொல்லப்படுகிறது? எப்படியானவர்களுக்கு?
விசேட தீட்சை பெற்றும் சிகாரம் முதல விசேட தீட்சை பெற்றா சிவாய நம தான் ஓத வேணும். அதை அந்த முறைமையை நோக்காமல் அதை செய்யாமல் நிஷ்காமிய வழிபாட்டினையும் செய்யாமல் உலக பயனில் பற்றி நீங்காமல் உலகத்திலையும் பற்றி நீங்காமல் இருக்கும் மாணவரை நோக்கித்தான் இந்த குறளை ஆசிரியர் சொல்லி இருக்கிறார். நம என்னும் எழுத்துக்கள் ஊன நடனத்தை குறிப்பன என பார்த்தோம். நம என்ற எழுத்துக்கள் வந்து ஊன நடனத்தை குறிக்கிறேன்னு முதல்ல நாங்க பார்த்திருக்கிறோம். நகாரம் முதலாக ஓதி ஊன நடனத்தின் வழி நின்றால் அது பிறவி நீங்குதற்கு வழியாகாது. அப்ப நகாரம் முதலாக நாங்க இந்த நகார நமசிவாய அதை ஓதிக்கொண்டு வந்தோம்டா ஊன நடனத்தின் வழி நின்றோம்டா எங்களுக்கு பிறவி நீங்காது. அப்ப பிறவி பெருங்கடலை நீந்த வேணும். திருக்குறள்ல அது ஒரு குறள் வருகிறது பாருங்க. அப்ப நகாரம் முதலாக ஓதி ஊன நடனத்தின் வழி நின்றால் அது பிறவி நீங்குதற்கு வழியாகாது. நாங்க இப்படி நகாரம் முதலாக ஓதினால் எங்களுக்கு பிறவி நீங்காது. சிகாரம் முதலாக ஓதுதலே ஞான நடனத்தின் வழி நிற்றல் ஆகும். அப்ப சிகாரம் முதலாக ஓத வேணும். சிகாரம் முதலாக ஓதுதலே ஞான நடனத்தின் வழி நிற்றல் ஆகும். அப்ப ஞான நடனத்துக்கு எது செய்யணும்னா சிகாரம் முதலாக சொல்ல வேணும். சிகாரம் முதலாக ஓத முயலாமல் உலகியலில் பற்றி நீங்காமல் இருப்பது இரங்கத்தக்கது என்கிறார் ஆசிரியர். அப்ப என்ன சொல்றார்? சிகாரம் முதலாக ஓத முயலாமல், அந்த சிகாரம் முதலாக அந்த மந்திரத்தை ஓதாமல், திருவைந்தெழுத்தை ஓதாமல் உலகியல் பற்றி நீங்காமல் இருப்பது வந்து இரங்கத்தக்கது என்று சொல்றார். அப்ப இதுதான் விளக்கம். இங்க சொற்பொருள் என்ன சொல்றாருண்டா, அந்த குறளை திருப்பி சொல்லிட்டு சொல்றேன். ஆராதி ஆதாரம் அந்தோ அது மீண்டு பாராது மேலோதும் பற்று. அப்ப ஆதாரம் என்றது விசேட தீர்க்க பெற்று கிரியை நெறியில் நிற்கும் மாணவனி என்று பிரேக்கட்டுக போட்டிருக்கு. ஆதாரம் என்றா அனைத்து பொருளுக்கும் ஆதாரமாயுள்ள சிவத்தை, எல்லாத்துக்கும் ஆதாரமாயிருக்கிறது ஆறு? சிவன். ஆராதி என்றது நீ வழிபடுவாயாக. ஆராதி என்றா வழிபடுகிறது. அது என்றது சிகாரம். மீண்டு என்றது முதல் எழுத்தாக மீளுமாறு வைத்து ஓதுதலை. பாராது என்றா கருதாமல். மேலென்றது முன் போலவே. ஓதும் நகாரத்தை முற்பட வைத்து ஓதுதற்கு காரணமாகிய பற்று என்றது உலகப்பற்று. அந்தோ என்று வருகிறது தானே, அந்தோ என்றா ஐயோ, பெரிதும் இரங்கத்தக்கது. ஏன் இந்த சிகாரம் முதலாக ஓதாமல் உலகியல் பற்றி நீங்காமல் இருப்பது வந்து இரங்கத்தக்கது என்று சொல்லப்படுகிறது. அப்ப இது ஒரு சின்ன குறள் தான். அப்ப இதுதான் 86வது குறள்.
இதைத்தான் நான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன். அது அடுத்தது 87வது குறளையும் பார்க்கலாம்.